நடைபெற இருந்த 10ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகளும் 11ஆம் வகுப்புக்கான தேர்வுகளும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது.
எஸ், பார்த்தா எப்படியோ பாஸ் ஆயிட்டோம். இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியா சுத்தலாம். நம்ம ஃப்ரெண்ட போய் பார்க்கலாம். டேய் மச்சான்,
A square is equal to 2ab is equal to.
டேய் என்னடா படிக்கிற?
என்ன பண்றது மச்சான்?
பத்தாதான் பாஸ் பண்ணிட்டாங்கடா, இனிமேல் ஜாலியா சுத்தலாம். இன்னமும் பச்சுனுக்கிற லூசு.
டேய், எங்க அப்பா இருக்கான்ல, 10th எப்படியோ பாஸ் பண்ணிட்டேன், +2க்கு இப்பதுல இருந்தே படி உயிர் எடுக்கிறான் மச்சான்.
ஐயோ
மச்சான் பின்னாடி தானே இருக்க, முன்னாடி வெளியே வந்துடாத. எங்க அப்பா இருக்கான், உன்னை பார்த்தா இன்னொரு புக்கை கொடுத்து படிக்க வச்சிருவான்.
அங்க என்னப்பா சத்தம்?
டேய், எங்க அப்பா வந்துட்டான்டா, ஓடுறா.
என்னடா சொல்ற? ஐயோ வரான் போலயே. தம்பி நீயும் படிச்சுட்டு போப்பா, ஃபியூச்சர் நல்லா இருக்கும். ஃபியூச்சர் அதுவும் ஆயிராது. டேய் தம்பி, உன்னதான் எல்லாரும் பத்தாவது பசங்க ஜாலியா வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க, நீ நான் போனே நோண்டிக்கிட்டு இருக்க? டேய் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், பதில் சொல்றா.
நோ, உனக்கெல்லாம் புரியாதுண்ணா.
அப்படின்னா புரியாது. எங்க கூட? டேய் என்ன சூர்யா படமா இருக்கு?
சூர்யா அண்ணா சொல்றதெல்லாம் அப்படியே நடக்குதுல்ல, அதான் 10th pass பண்ற மாதிரி படம் இருக்கானு ஒண்ணுன்னா தேடி நிக்கிறேண்ணே.
அதான் பாஸ் பண்ணிட்டீங்களா, போங்கடா.
நோ, என்னண்ணா பாக்குற?
இன்ஜினியரிங் படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போற மாதிரி ஏதாவது சூர்யா படம் இருக்குமா பாத்துட்டு இருக்கேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
எல்லாரும் பத்தாவது பாஸா? என்னது இது நடக்க கூடாது.
டேய், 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 என்னடா ஆச்சு?
அப்பா விஷயம் தெரியுமா?
அதான் தெரியுமே, 10வது எல்லாரும் பாஸ் பண்ணிட்டாங்க, நீயே பாஸ் பண்ணிட்டியே, கங்கராச்சுலேஷன்.
இல்லப்பா, அந்த பக்கத்து வீட்டு ரமேஷ் இருக்கான்ல.
ஆமா,
அந்த பையன் கிட்ட பெட்டு கட்டிட்டேன்ப்பா.
பெட்டு கட்டினியா? எவ்வளோடா காசு கட்டின?
காசு இல்லப்பா, காது.
என்னது காதா? என்னடா?
ஆமாப்பா, அந்த நாயெல்லாம் ஜென்மத்துக்கும் பாஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு நீ மட்டும் பாஸ் ஆகி காமிச்சிட்டா எங்க அப்பாவோட காதை அறுத்துக்கும் சொல்லிட்டேன்ப்பா.
புறம்போக்கு, அது உன் காதுல சொல்லணும், ஏன் காது ஏன்டா சொன்ன?
இல்லப்பா, அந்த நாயெல்லாம் ஜென்மத்துக்கு பாஸ் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டேன்ப்பா. எனக்கு வேற வழி தெரியலப்பா. அதான்ப்பா கொடுத்துடுறேன்ப்பா. அப்புறம்
டேய், எதனா பல்லி மீட்டாடா. டேய் டேய் வேணாம்டா, அப்பன்டா. டேய்,
எங்கடா போயிட்டு வர இவ்வளவு பக்தியா?
எங்களை மாதிரி 10th பசங்க அதையும் இருக்கானே.
யாரு?
நம்ம முதலமைச்சர் EPS ஐயா தானே.
நன்றி சொல்வேன் தெய்வமே.
சூப்பர்ரா, கை கொடு.
தேங்க்ஸ்னே.
என்ஜாய் பண்ணுங்கடா. இந்தா புடி, கையில ஏதாவது சரக்கு வச்சுக்கோ.
அண்ணே அண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, கொடுங்கண்ணே.
வச்சுக்கோடா வச்சுக்கோடா, என்ஜாய் பண்றான்.
அண்ணே காசெல்லாம் கொடுத்து போறீங்க, நீங்க யாருண்ணே?
நானா காலேஜ் பையன்பா.
என்னது காலேஜ் பையனா?
நல்லா இருங்க.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
என்ன பண்ணலாம் புரியலையே.
என்னடா ஏதோ பெண்ணாத்திட்டு இருக்க?
ஒன்னும் இல்லை மச்சான், இந்த 10th exam இருக்குல்ல, அதுக்காக நைட்டு பகல் பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு.
என்ன மச்சான் கஷ்டப்பட்டு படிச்சியா? பரவாயில்ல விடு மச்சான், அதான் எல்லாரும் பாஸ் பண்ணிட்டாங்கல்ல, அது போதும்.
அது இல்ல மச்சான், ஒரு நிமிஷம் தாடா.
டேய் என்னடா அது?
அதான் சொன்னனே, நைட்டு ஃபுல்லா உக்காந்து பிட்டு ரெடி பண்ண மச்சான். 5 நாள் ஆச்சு தெரியுமா எல்லாம் ரெடி பண்றதுக்கு, எல்லாம் வேஸ்டா போச்சு.
மானம் கெட்டவனே. ஒரு நிமிஷம் மச்சான். மாவன சாவுடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம MILESTONE MEDIAக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.